இயற்கையாக மலைகளிலும் மரங்களிலும் கிடைக்கக்கூடிய தேன்ல தான் ஷிஃபா இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபார்ம் ஹனில இல்ல. நேச்சர் ஷேடோ டாட் காம் இவங்க கிட்ட இயற்கையா காட்டுல இருந்து எடுக்கப்படக்கூடிய மலை தேன், கொம்பு தேன், பொந்து தேன், சிறுதேனி தேன்னு பன்னிரண்டு வகையான தேன்கள் கிடைக்குது. உலகத்தரம் வாய்ந்த சுந்தர்பன் சதுப்பு நில காட்டு தேன், பூட்டான் புட்கா ஹனி, பரோ ஹனி, நேபாளுடைய மழைக்காடுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மலை தேன்னு உலகத்தரம் வாய்ந்த பல தேன்களும் கிடைக்குது. ஹனி மட்டும் இல்லைங்க, தேன்ல ஊற வச்ச மவுண்டன் கார்லிக், பிளாக் கார்லிக், மூங்கில் குருத்து, பெப்பர்னு பல இயற்கை பொருட்களையும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் காஃப் மற்றும் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க கிட்ட வாங்குற ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கலனா உடனே
உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
இந்தியாவை குறித்த அதிர்ச்சிகரமான கிட்டத்தட்ட இரண்டு செய்திகளை பார்ப்போம். முதல் செய்தி, இந்தியாவுடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சு. பாஜக பெரும்பான்மை முறை ஆட்சி அமைக்கலையாட்டியும் தான் ரூல் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட் இருக்கும்ல, அந்த ஸ்டேட்டுகளில் இஸ்லாமிய வெறுப்புத்தன்மையை அனுதினமும் காட்டிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இஸ்லாமிய வெறுப்பு என்பது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மதச்சார்பற்ற கட்சிகள் என்று சொல்லக்கூடிய கட்சிகள் பெரிய அளவில் குரல் கொடுக்கல. இன்னைக்கு எடுத்துக்கோங்க, ஆர்எஸ்எஸ் உடைய அந்த அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்புகள்ல அரசு சார்ந்த ஊழியர்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய உத்தரவு முன்னாடி கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு அது வந்து பேரளவில் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அந்த உத்தரவுகள் எல்லாத்தையும் நாங்கள் நீக்கிறோம், அரசு சார்ந்த எந்த பணியில யார் இருந்தாலும் ஆர்எஸ்எஸ்ல பணியாற்றலாம், அது இந்திய நாட்டுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு மத்திய அரசு, ஒன்றிய அரசு வந்து இன்னைக்கு வந்து செய்தி வெளியிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு மதச்சார்பற்ற கட்சிகள்லாம் எங்க போச்சு? இதை குறித்து ஏதாவது கேட்டுச்சா? அமைதியாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல நடந்த செய்தி இரண்டு தினங்களுக்கு முன்னாடி, உத்தரப்பிரதேசத்துல முஸ்லீம் வெறுப்பு எந்த அளவு தாண்டவ தாண்டவமாய் ஆடி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். முஸ்லீம்களுடைய வீடுகள்லாம் புல்டோசர் அரசியல் மூலம் ஒவ்வொரு வீடா தேடி தேடி இடிச்சான். முஸ்லீம்கள் கடையில போய் நீங்க பொருள் வாங்காதீங்கன்னு சொன்னான். உங்களுடைய ஆயுதங்களை தீட்டி வைத்துக் கொள்ளுங்கள், முஸ்லீம்களை கொல்லுங்கள்னு சொன்னான். இந்த அளவு வெறுப்பு பிரச்சாரத்துல ஊறி போன உத்தரப்பிரதேசம் சமீபமா நடந்த எலெக்ஷன்ல ஒரு நல்ல மாற்றம் என்பது ஏற்பட்டுச்சுன்னு நினைச்சோம். ஆனா அந்த மாற்றமே மீண்டும் பல்வேறு வெறுப்பாக மாறி இருக்கு அப்படிங்கிறதா இன்னைக்கு களத்துல பார்க்க முடியுது. உத்தரப்பிரதேசத்துல பார்த்தீங்கன்னா கன்வார் என்று சொல்லக்கூடிய ஒரு பாத யாத்திரை ஒரு பயணம் இருக்குது. இது ஹிந்து பெருமக்கள் அதிகமாக எடுப்பார்கள். இங்க எப்படி நம்ம பழனிக்கு வந்து பாத யாத்திரை போ பாத யாத்திரை போறாங்க, இன்னும் பல்வேறு கோயிலுக்கு சபரிமலைக்கு போறாங்க, இது போன்ற கோயில்களுக்கு பாத யாத்திரையா போவாங்க. இது போல வட மாநிலத்துல ரொம்ப பெ பெரிய ஃபெஸ்டிவல் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கன்வார் தான். இந்த கன்வார் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்கள், ஹரித்வார் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கங் குறிப்பாக ஹரித்வார், இன்னும் பல்வேறு அந்த ஊர்களை தாண்டி இறுதியாக கங்கைக்கு தான் போவாங்க. ஸோ அவங்களுடைய கிராமங்கள்ல இருந்து இந்த கன்வாருங்கிற பயணத்தை ஆரம்பிப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் நடக்கும். அதாவது இந்த மாசம் ஜூலை டு ஆகஸ்ட் இந்த ஒரு மாசம் நடக்கும். தங்களது கிராமங்கள்ல இருந்து இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு காவடி போன்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அங்கிருந்து போவாங்க. போய் போற அந்த நெடு பயணத்துல வந்து பல்வேறு இடங்களை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, தங்குவாங்க.
உண்ணுவாங்க, இந்த பல விஷயங்களை செய்வாங்க. ஸோ ஒரு மாசம் இவருடைய அந்த பாத யாத்திரை பயணத்துல, அந்த பக்தி பயணத்துல பல்வேறு வியாபாரங்கள் சம்பந்தமான விஷயங்களும் நடக்கும். ஸோ இப்படி போய் அந்த இடத்துல ரீச் பண்ணி கங்கையில வந்து புனித நீராடி அங்கிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்துட்டு வந்து தங்களது கிராமங்கள்ல இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து அதை வந்து படைப்பாங்க. சிவனுக்கு வந்து அந்த நீரை வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இப்படி தான் இது இவ்வளோ ஆண்டு காலமாக நடந்திருக்கு. இதுல எந்த பிரச்சனையும் ஏற்படலை. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை வந்திருக்குன்னா, இந்த பயணம் இருக்குல்ல, அந்தந்த கிராமங்கள்ல இருந்து அந்த கங்கையை நோக்கி போகக்கூடிய இந்த பயணம், கங் கன்வார் என்று சொல்லக்கூடிய பயணத்துல எந்த முஸ்லீம் கடைகள்லையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. முஸ்லீம்களை பொருளாதார அடிப்படையில பின் பின்னடைய வைக்கணும், முஸ்லீம்களுடைய பொருளாதாரத்தை முற்றுமுழுதுமாக ஒழிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு என்ன ஒரு உத்தரவு விட்டுருக்காங்கன்னா, உத்தரப்பிரதேச அரசு குறிப்பாக முசாஃபர் நகர், அதுக்கப்புறம் வந்து பைசாபாத், இதுல முதல் உத்தரவு இந்த இரண்டு மா இந்த இடங்களை தான் கொடுக்கப்பட்டது. என்னன்னா, இந்த பாத யாத்திரையில போறக்கூடிய எல்லா கடைகள்ல இருக்கக்கூடிய ஓனருடைய பேர் முன்னாடி வைக்கணும். அதாவது பேரு, உரிமையாளருடைய விலாசம் மற்றும் அவருடைய உண் உண்மையான பேர் என்ன, இது இது எல்லா விவரங்களும் அந்த பலகையில வச்சிருக்கணும் அப்படின்னு தான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு கடைகளுக்கு போகிறோம், ஏதாவது ஒரு கடையில வந்து நம்ம தேடி பார்ப்போமா, இவ ஐயரா இல்லை பேரை வச்சு கண்டுபிடிப்போம். போர்டில் ஐயர் ஐயங்கார்னு போட்டிருப்பாங்க, சில எல்லாம் ஜாஃபர் பாய் காஃபி கடை பிரியாணி கடைன்னு போட்டிருப்பாங்க. இந்த பேரை வச்சு தெரிஞ்சுக்குவோம் தவிர சில நபர்கள் அப்படி பேரை வச்சிருக்க மாட்டாங்க. பொதுவான பேரா இருக்கும், ஓனர் முஸ்லீமா இருப்பார், பெருசா தெரியாது. ஆனா நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம். போவோம், விஷயம் நல்லா இருக்கா சாப்பிடுவோம் வந்துடுவோம், இல்லை போவோம் பர்ச்சேஸ் பண்ணுவோம், நல்ல பொருளாக இருக்கா விலை குறைவாக இருக்கா வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முஸ்லீம் பேர்களை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற அடையாளத்தோடு அப்படி வெளியே கொண்டு வந்து பதா பதாகையில் வைக்கக்கூடிய சூழல்ல பயணம் செய்யக்கூடிய இந்த பாத யாத்திரைகள் எல்லாமே அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வேண்டும் என்ற இந்த விஷயத்தை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ஜனதா தளம் உட்பட கட்சிகள் கூட குற்றம் சாட்டு செலுத்தி இதுக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட எழுந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில பெரிய அளவில் முஸ்லீம்கள் இங்கே பாதிக்கப்பட போறாங்க. ஒன்று, அங்கே இருக்கக்கூடிய கடைகள் இருக்கக்கூடிய வேலையாட்கள் முஸ்லீம் ஆட்கள் எல்லாமே பணி நீக்கம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மற்றொரு பக்கம் ஓனராகவே இருப்பான்ல, முஸ்லீம் பேர்ல ஓனராகவே இருப்பான்ல, இவன் வியாபாரம் செய்ய முடியாத நிலையில இருக்கான். இவனுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்து பெருமக்கள் இருப்பாங்கல்ல, வேலைக்கு இருக்கக்கூடிய மக்கள், இவனுக்கு வேலை இல்லாத ஒரு சூழல் உருவாகுது. ஏன்னா நீ ஒரு முஸ்லீம்னு போர்டு வச்சுட்டீங்கன்னா புறக்கணிக்கப்படுவ, உனக்கு வியாபாரம் அங்கே சுத்தமாக நடக்காது, உனக்கான வருமானம் கிடைக்காது, லாபம் கிடைக்காது. அப்ப நீ இந்த ஒரு மாசத்தை வச்சு நீ ஒரு கால்குலேஷன் பண்ணி ஒரு பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருப்ப, அந்த சரக்குகள் எல்லாமே என்ன பண்ண முடியும்? பெரும்பான்மையாக இந்த பாத யாத்திரையில என்னென்ன தேவைப்படுதோ எல்லாமே முஸ்லீம்கள் கடையில் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த அளவு மத நல்லிணக்கமாக பல்வேறு பொருட்களை இவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த சூழல்ல ஒரு முஸ்லீம்களை பொருளாதார அடிப்படையில் பின்தங்க வைக்கணுங்கிற ஒரு முயற்சியில தான் இந்த பாஜக தீவிரமா செயல்பட்டு இருக்குது. ஸோ இது வந்து வெறும் உத்தரப்பிரதேசம் மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தரகாண்ட்ல கூட இதே ஆணை என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை கேள்விப்பட்ட மத்திய அரசு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த விஷயங்களை எல்லாம் கேள்விப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதியா இருக்கக்கூடிய அபிஷேக் சிங் என்று சொல்லக்கூடிய நீதிபதி, சிறந்த நீதிபதி, அவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதுக்கு இதை இடைக்கால தடையை நான் வந்து விதிக்கிறேன். காரணம் ஏன்னு கேட்டா, இது மத பாகுபாடை ஏற்படுத்துது.
வியாபார ரீதியாக பொருளாதார ரீதியாக அவர்களை பின்னடைய வைக்குது. இப்படிப்பட்ட நிலைப்பாடு எங்கேயுமே இதுவரையும் நடந்தது கிடையாது. அதனால் நிச்சயமாக இதற்கு இடைக்கால தடை விதிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி அபிஷேக் சிங் இன்னைக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. ஸோ அந்த அளவு இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல முஸ்லீம் வெறுப்பு என்பது மிக அதிகமாக காணப்படுது. மறுபக்கம் மத்திய பிரதேசத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சாலை, அரசுடைய சாலை செல்லக்கூடிய வழியில ஒரு அடி கீழ்த்தட்டு மக்கள், அதாவது தலித்துகள் வாழக்கூடிய ஒரு குடியிருப்புல அது போகுது. அதுல இரண்டு வீடுகள் என்பது அந்த சாலைக்குள்ள வருது. ஸோ இந்த பெண்கள்லாம் வீதியில் இறங்கி போராட்டம் எடுக்கிறாங்க, எங்களோட குடியிருப்புகளை எல்லாம் இடிச்சிடாதீங்க, சாலை கொண்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு அரசு நியாயமா நியாயமா என்ன பண்ணணும்? ஒன்று அந்த இடத்தை விட்டுட்டு சாலை போடணும், அல்லது அவர்களுக்கான மாற்று ஏற்பாடை செஞ்சு கொடுக்கணும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய குண்டர்களை வைத்து மத்திய பிரதேசத்துடைய அரசு என்ன வேலை பார்த்துருக்கு தெரியுங்களா? அந்த இரண்டு பெண்கள் இரண்டு பெண்களையும் குழியை தோண்டி குண்டர்களை வைத்து புதைத்து உயிரோடு மூடிடுறாங்க. அங்க அலற சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. உடனடியாக அங்க அருகில போய் கொண்டிருந்த நபர்கள் உடனடியாக போய் அந்த மக்களை எல்லாம் தோண்டி தோண்டி எடுத்தா அப்படியே மண்ணு மூடி உடம்பு பாதியில அப்படியே எடுத்து எடுக்கிறாங்க, இன்னொரு உடம்பு மூடி இருக்குது. ஸோ இந்த அளவு உயிரோடு புதைக்கக்கூடிய வேலையை நீ பேசுறியா, நீ அரசு சார்ந்தெல்லாம் உனக்கு எதுவும் கிடைக்காது, உனக்கு கடைசியில அரசை எதிர்த்து பேசுனீங்கன்னா உனக்கு இறப்பு என்பதுதான் மிஞ்சும் என்கின்ற அளவுக்கு இன்னைக்கு மத்திய பிரதேசத்துல பாஜக வெறிகுண்டு தாண்டவம் ஆடிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் ஆக சிறந்த உலகின் சிறந்த தலைவராக இருப்பதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா அவர்கள் மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய தலைவராக இருக்கிறார். குறிப்பாக முஸ்லிம்களுடைய உணர்வுகளை. சமீ சமீபமா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தும் விதமாக யாராவது ரஷ்யாவுல கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில நபிகளாரை கொச்சைப்படுத்தி பேசினீர்கள் என்றால் உங்களுக்கு உச்சபட்ச தண்டனை விதிக்கப்படும். நபிகளார் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நபிகளார் வாழ்வின் முன்னுதாரணமாக காணப்படுகிறார்கள். நபிகளாரிடம் பல்வேறு நற்பண்புகள் இருக்கு, அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு சிறந்த முறையில நல்ல செயல்களை செய்ய இட்டு செல்லும் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான வார்த்தையை புட்டின் பயன்படுத்தி இருக்கிறார். ஸோ இதற்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு, முஸ்லிம்கள் வேற தீவிரவாதிகள் வேற, இஸ்லாத்தோடு தீவிரவாதத்தை முடிச்சு போடாதீங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாரு. இது போன்ற பல இஸ்லாத்தை குறித்த நல்ல கருத்துக்களை தொடர்ந்து புட்டின் அவர்கள் சொல்லிக்கொண்டே வருவது நிச்சயமாக புட்டினை மேலும் மேலும் நேசிக்கக்கூடிய ஒரு காரணியாக அமையுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ரப்பிகளே ஒரு செய்தியை நம்பிக்கை அடிப்படையில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. என்னன்னா, டெல்லியாவில புதிதாக இறந்த இஸ்ரேலுடைய துருப்புக்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கு, கிரேவ், அந்த அடக்கஸ்தலம். அந்த கல்லறையிலிருந்து புகையுமா புகையா கிளம்புது, ஒவ்வொரு கல்லறையிலிருந்து புகையா கிளம்புது. அது காரணம் பின்னாடி என்னன்னு தெரியல. பட் அந்த வீடியோ காட்சியை எடுத்து போட்டு யூத ரப்பிகள் சொல்றாங்க, நீ எவ்வளோ பெரிய துரோகத்தை இழைச்ச, எவ்வளோ இச பலஸ்தீன் மக்களை எல்லாம் குழந்தைகளை பெண்களை முதியவர்களெல்லாம் கொலை செஞ்ச, இறைவனுடைய தண்டனை உனக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, உனது அந்த கபரு நம்ம சொல்றோம்ல, மண்ணறையிலிருந்து உனது வேதனை ஆரம்பிச்சிருச்சு, புகையா வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ காட்சியை போட்டிருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி பல்வேறு ஐயங்கள் இருக்குது, இது உண்மையா பொய்யாங்கிற கேள்வி இருக்கு. ஆனா அவங்க நம்பிக்கை அடிப்படையில நீ என்ன செஞ்சியோ அதை நீ ஆரம்ப உனக்கு கடவுள் தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, உனது மண்ணறையிலிருந்து எரியக்கூடிய அந்த புகை என்பது கிளம்பி இருக்குன்னு சொல்லி அந்த வீடியோ காட்சி பதிவு செய்யப்படுது. மறுபக்கம் அமெரிக்கா இன்னைக்கு இவ்வளவு தூரம் இஸ்ரேலுக்கு சொம்படிச்சிட்டு இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும், ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் அமெரிக்கா என்ற நாட்டுடைய உதவி இல்லாட்டி இந்த போர் என்னைக்கும் முடிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட அமெரிக்கா தன்னை ஒரு யூத நாடாகவே நினைத்து தான் இன்னைக்கு போராடிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட அமெரிக்க குடிமக்களை இன்னைக்கு எந்த நிலைமையில இஸ்ரேல் நடத்துது தெரியுங்களா? வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய குடியேற்ற வாசிகள் எல்லாமே இன்னைக்கு அமெரிக்க மக்களை அடிச்சு கொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பெண்ணை அடிச்சு துன்பப்படுத்துறாங்க. அந்த பெண் தனது பாஸ்போர்ட்டை காட்டுறாங்க, தான் அமெரிக்க குடிம குடிமக்கள் குடிவாசி அப்படிங்கிற அந்த பாஸ்போர்ட்டை காட்டுறாங்க. அப்பையும் அடி அடின்னு அடிச்சு இந்த பெண்ணை ரத்தம் வர வச்சு அந்த பொண்ணு பெண்ணை வந்து சித்திரவதைப்படுத்தி இன்னைக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அந்த பெண் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இஸ்ரேலுடைய குடிமக்கள் குடியேற்றவாசிகள் அமெரிக்கர்களை வெறித்தனமாக அடித்து கொலை செய்யறாங்க. ஆனா அமெரிக்கா மௌனமாக இருந்து இதை கடக்கக்கூடிய சூழல் இருக்குது. அப்ப தனது சொந்த நாட்டுடைய மக்கள் அடிபட்டாலும் கண்டும் கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு அரசாக அமெரிக்க அரசு இருப்பதன் மூலம் நிச்சயமாக இதுவும் ஒரு யூத தீவிரவாத சிந்தனை கொண்ட ஒரு சித்தாந்தத்துல அகப்பட்டு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.